Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, ஆலயங்களில் நமது பெயரில் archanai செய்யலாமா அல்லது சுவாமி பெயரில் மட்டும்தான் செய்ய வேண்டுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், நமது பெயரில் தனிப்பட்ட முறையில் archanai செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு ஆலயத்திலையுமே அந்த 6 கால பூஜைங்கிறது நடக்கிறது அல்லவா? அந்த 6 கால பூஜைகளிலுமே அர்ச்சகர் எப்படி தெரியுமா சங்கல்பத்தை பண்ணுவார்? அங்க சங்கல்பம் பண்ணும் பொழுது கிருத்திகா பிரபிருதி அபபரணி பர்யந்த வேதோக்த அஷ்டாவிகும்சதி நட்சத்திர ஜாதானாம்னு சொல்லுவார். அதாவது கிருத்திகை முதல் பரணி நட்சத்திரம் வரை இருக்கக்கூடிய அந்த வேதோக்தமான 28 நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கும், அதற்கு அடுத்தபடியா ஒரு லைன் சொல்லுவார், மேஷராசி பிரபிருதி மீனராசி பரியந்த துவாதச ராசி ஜாதானாம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய இந்த 12 ராசிகளிலே பிறந்தவர்களுக்கும், அதற்கப்புறம் ஒரு லைன் சொல்லுவார் பாருங்கோ, அகாராதி க்ஷகாராந்த நாமாங்கித சமஸ்த ஆஸ்தீக பக்தஜனானாம் அப்படின்னே சொல்லுவார். அதாவது ஆ அப்படிங்கிற எழுத்திலிருந்து க்ஷாவன்னா என்கின்ற எழுத்து வரை இருக்கக்கூடிய அத்தனை எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்ட பெயருடைய அனைத்து ஆஸ்தீக பெருமக்களினுடைய நலன் கருதி நான் இந்த காலத்திலே archanai யை செய்கிறேன் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு கால பூஜையிலையுமே அவர் archanaiகளை செய்து அஷ்டோத்திர நாமங்களை சொல்லி அதற்கு பிறகு தூப நீப நைவேத்தியங்களை செய்து தீபாராதனை காண்பிப்பார். ஆக இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையைத்தான் ஒவ்வொரு கால பூஜையிலையுமே அர்ச்சகர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கால பூஜை முடிவடையும் பொழுது கூட ஸ்வஸ்தி வச்சனம் அப்படின்னு சொல்லுவா. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் என்ற அந்த மந்திரத்தை ஆரம்பித்து கடைசியா முடிக்கும் பொழுது எப்படி தெரியுமா முடிப்பா? லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து என்று சொல்லிதான் அந்த ஸ்வஸ்தி வச்சனத்தை பிரார்த்தனையாக வைப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை ஒவ்வொரு காலத்திலையுமே அர்ச்சகர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம போய் தனியா அர்ச்சனை பண்ணணுங்கிற அவசியமே இல்லையே. இதுல பார்த்தோம்னா நிறைய பேர் என்னிடமே குறைபட்டு இருக்கிறார்கள். அதாவது நான் போய் அர்ச்சனை பண்றதுக்காக போனேன், அர்ச்சனை சீட்டுலாம் நான் வாங்கிட்டு போனேன், நான் அங்கே போய் archanai க்கு கொடுக்கும் பொழுது என் கோத்திரம், பேரு, நட்சத்திரம், ராசியெல்லாம் நான் சொல்றேன். அர்ச்சகர் வந்து ஒரு மாதிரி முணுமுணுக்கிறாரு. அதே மாதிரி போய் அர்ச்சனையை பண்ணும் பொழுது ஓம் நமக ஓம் நமக ஓம் நமன்னு ஏதோ நமகான்னு சொல்றாரே தவிர முழுசா கேட்க மாட்டேங்குது. 108 நாமாவளியே சொல்லலை, ஒரு 10-15 நாமாவளி சொல்லியிருப்பாரு, டக்குன்னு தேங்காய் உடைக்கிறார், தீபாவளி காமிச்சார், கொண்டு வந்து கொடுத்துட்டாருங்கிற மாதிரி இவர்கள் ஆதங்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படியே பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். ஒரு 1000 பேர் கியூல நின்று தரிசனம் பண்ணிட்டு இருக்கான்னும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையிலே 108 முறை அந்த நாமாவளிகளை சொல்லி அர்ச்சனைகளை செய்ய இயலுமாங்கிறத யோசிக்கணும் இல்லையா? அதுதான் ஒவ்வொரு கால பூஜையிலையுமே நாம் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்ங்கிற பிரார்த்தனையைத்தானே அங்கே அர்ச்சகர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். சரி சார், அப்படி இருக்கும்பொழுது நான் எதுக்கு இந்த தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு போகணும், எதுக்காக அர்ச்சனை சீட்டுங்கிறத விற்கிறா, நான் எதுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் அங்கே அர்ச்சனையை செய்யவில்லை, வெளியே விற்கக்கூடிய அந்த தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு செல்ல வேண்டியது. ஒரு சில ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த கியூல போகும்பொழுதே அந்த தேங்காயை உடைக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் நின்றுட்டு இருப்பார். பெரிய ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா டக்குன்னு உடைச்சு கொடுப்பா, அப்படியே கொண்டு வந்து நம்ம கையில தட்டை கொடுப்பா, அப்படியே நம்ம காமிச்சுட்டே போவோம். அந்த மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அதை கொண்டு போய் காமிச்சிட்டு நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுப்பார் இல்லையா? இது எதற்காக என்று சொன்னால் இறைவனினுடைய அருட்பிரசாதம் நமக்கு நேரடியாக கிடைக்கிறது. அப்படியே சுவாமிண்ட காமிச்சிட்டு நைவேத்தியங்கிறத பண்ணிட்டு நம்மகிட்ட கொடுத்துட்றா அல்லவா? அது இறைவனினுடைய பிரசாதத்தை நாம் சுவீகரித்துக் கொள்வதற்காகத்தான் அப்படி வெளியில தேங்காய் பழம் எல்லாமே விற்கிறா. அதே மாதிரி மாலைகள்லாம் விற்கிறா. அதை கொண்டு போய் சாத்திட்டு அந்த நேரத்திலே நாம் என்ன பிரார்த்தனையை வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஆலயத்திலே அர்ச்சகர்கள் அங்கு அர்ச்சனை பண்ணணுங்கிற அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கணும்னு சொன்னா, இறைவா எனக்கு என்ன தேவை என்பது உனக்கு தெரியும், நான் நீ கொடுக்கின்ற பொருளை வைத்துக்கொண்டு நான் எப்பொழுதுமே பரிபூர்ணமான மனதுடன் முழுமையான மன திருப்தியுடன் ஆத்ம சாந்தியுடன் வாழ வேண்டும், என்னுடைய தேக ஆரோக்கியமானது காப்பாற்றப்பட வேண்டும், என்னை நல்ல மனநிலையிலே வைத்துக்கொள், என்னை போன்றே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களையும் நல்லபடியாக வாழவை என்ற பிரார்த்தனையைத்தான் நாம் அங்கே முன்வைக்க வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையிலே எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி நம்ம கேட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆலயத்தில் போய் பிரார்த்தனை பண்ணும் பொழுது எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையைத்தான் முன்வைக்க வேண்டும். அதனை முன்வைத்து நாம் archanai என்ற பெயரிலே நம் மனதிற்குள்ளாகவே நமக்கு அந்த மந்திரங்கள்லாம் தெரிஞ்சா நம்மளே கூட அர்ச்சனையை பண்ணிட்டே போகலாமே. அப்படியே இந்த கியூல நடந்து போகும் பொழுதே கூட நமக்கு இறைவனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். அது வந்து ஒரு சிவாலயமாக இருந்தால் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாய என்கின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து கொண்டே செல்லலாம். அதே மாதிரி அது பெருமாள் கோவிலா இருந்தா ஓம் நமோ நாராயணாய, இதுக்கு தனியா போய் கத்துக்கணுங்கிற அவசியமே இல்லையே. ஓம் நமோ நாராயணாயா ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லிக்கொண்டே செல்லலாமே. அது ஒரு அம்பிகையினுடைய ஆலயமாக இருக்கும் பொழுது ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி என்று உச்சரித்துக் கொண்டே செல்லலாமே. இப்படி நாம் நம்முடைய மனதிலேயே பரிபூர்ணமாக பிரார்த்தனைகளை வைத்துக் கொள்ளலாம். அப்புறம் எதுக்கு சார் நான் அர்ச்சகருக்கு போய் அர்ச்சனை தட்டில் காசு போடணும், அதெல்லாம் அவசியமே இல்லையே என்று விதண்டாவாதம் செய்யக்கூடாது. அவர் ஒவ்வொரு கால பூஜையிலையுமே நமக்காகத்தான் பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்றுதான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணத்தோடு அந்த அர்ச்சகரினுடைய அவருடைய தட்டிலும் நாம் காணிக்கைகளை செலுத்த வேண்டும். இப்படித்தான் ஆலயத்திலே பிரார்த்தனைகளை செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட நலன் கருதி நமக்கு ஏதோ ஒரு தேவை என்று வரும்பொழுது அதை நம் வீட்டு பூஜை அறையிலே வைக்க வேண்டும். நம் இல்லங்களிலே ஒரு கணபதி ஹோமம், ஒரு நவக்கிரக ஹோமத்தினை வளர்த்து நாம் அங்கேதான் அந்த பிரார்த்தனைகளை வைக்க வேண்டுமே தவிர எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையைத்தான் ஆலயத்திலே முன்வைக்க வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.